அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். திருப்பூர் அருகே அரங்கேறியிருக்கும் விவசாய தம்பதியினர் கொலை குறித்து வெற்று விளம்பரங்களால் மக்கள் வயிற்றை நிரப்ப முடியாது என ஸ்டாலின் மாடல் அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அருகே வயதான விவசாய தம்பதியினர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக வரும் செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது என குறிப்பிட்டிருக்கிறார். இதே திருப்பூர் மாவட்டத்தின் பல்லடம் பகுதியில் இதேபோல் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் உயிரிழந்ததும், அப்போது அந்த இறந்தவரின் மனைவி உங்கள் அமைச்சரை சரமாரியாக கேள்வி கேட்டு சாடியதெல்லாம் நினைவில் இருக்கிறதா இல்லையா என கேள்வி எழுப்பியுள்ளார். திருப்பூர் பகுதியில் இதுபோன்ற தொடர் குற்றங்கள் அதிகம் நடந்து கொண்டிருக்கிற நிலையில் அன்றே இந்த விடியா திமுக அரசும் முறையான நடவடிக்கை எடுத்திருந்தால் இன்று இந்த கொலை நடந்திருக்குமா என கேள்வி எழுப்பியுள்ளார். அது சரி, நாட்டில் நடக்கும் கொலைகளை தனிப்பட்ட பிரச்சனைகள் என்று கடந்து செல்ல மட்டும்தானே முனைகிறீர்கள் என குறிப்பிட்டிருக்கிறார். வருமுன் காப்பதும் இல்லை, பட்டும் திருந்துவதும் இல்லை என்ற நிலையில் சட்டம் ஒழுங்கை தரிகெட்ட நிலைக்கு இட்டுச் சென்று மக்களின் உயிரை கையில் பிடித்து கொள்ளும் அளவிற்கு தனிமனித பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கியுள்ள ஸ்டாலின் மாடல் திமுக அரசுக்கு தனது கடும் கண்டனம் என குறிப்பிட்டிருக்கிறார். விவசாய தம்பதி கொலையில் தொடர்புள்ளோர் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வலியுறுத்துகிறேன் என குறிப்பிட்டிருக்கிறார். தனது ஆட்சியில் நடக்கும் அனைத்து தவறுகளையும் எதை போட்டு மறைக்க என தெரியாமல் யாரோ கதை வசனம் எழுதி கொடுத்த திசை திருப்பும் நாடகங்களில் நடிக்க கிளம்பியிருக்கும் திரு மு க ஸ்டாலின் அவர்களே, வெற்று விளம்பரங்களால் மக்கள் வயிற்றை நிரப்ப முடியாது. சர்வாதிகாரி என்று தன்னைத்தானே சொல்லிக் கொண்டால் மட்டுமே சட்டம் ஒழுங்கை சீர் செய்துவிட முடியாது. இரும்பு கரம் என்று வாய்க்கிழிய வீரவசனம் பேசினால் மட்டும் தனி மனித பாதுகாப்பை உறுதி செய்துவிட முடியாது. விடியா ஆட்சியில் மீதம் இருக்கின்ற சிறிது காலத்திலாவது மக்கள் மீது உண்மையான அக்கறையுடன் ஆட்சி செய்து சட்டம் ஒழுங்கில் கவனம் செலுத்தி பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வலியுறுத்துகிறேன் என குறிப்பிட்டிருக்கிறார். திருப்பூர் அருகே அரங்கேறியிருக்கும் விவசாய தம்பதியினர் கொலை குறித்து வெற்று விளம்பரங்களால் மக்கள் வயிற்றை நிரப்ப முடியாது என ஸ்டாலின் மாடல் அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அருகே வயதான விவசாய தம்பதியினர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக வரும் செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது என குறிப்பிட்டிருக்கிறார்.
இதே திருப்பூர் மாவட்டத்தின் பல்லடம் பகுதியில் இதேபோல் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் உயிரிழந்ததும், அப்போது அந்த இறந்தவரின் மனைவி உங்கள் அமைச்சரை சரமாரியாக கேள்வி கேட்டு சாடியதெல்லாம் நினைவில் இருக்கிறதா இல்லையா என கேள்வி எழுப்பியுள்ளார். திருப்பூர் பகுதியில் இதுபோன்ற தொடர் குற்றங்கள் அதிகம் நடந்து கொண்டிருக்கின்ற நிலையில் அன்றே இந்த விடியா திமுக அரசும் முறையான நடவடிக்கை எடுத்திருந்தால் இன்று இந்த கொலை நடந்திருக்குமா என கேள்வி எழுப்பியுள்ளார். அது சரி, நாட்டில் நடக்கும் கொலைகளை தனிப்பட்ட பிரச்சனைகள் என்று கடந்து செல்ல மட்டும்தானே முனைகிறீர்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார். வருமுன் காப்பதும் இல்லை, பட்டும் திருந்துவதும் இல்லை என்ற நிலையில் சட்டம் ஒழுங்கை தரிகட்ட நிலைக்கு இட்டுச் சென்று மக்களின் உயிரை கையில் பிடித்து கொள்ளும் அளவிற்கு தனி மனித பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கியுள்ள ஸ்டாலின் மாடல் திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனம் என குறிப்பிட்டுள்ளார். விவசாய தம்பதி கொலையில் தொடர்புள்ளோர் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வலியுறுத்துகிறேன் என குறிப்பிட்டுள்ளார். தனது ஆட்சியில் நடக்கும் அனைத்து தவறுகளையும் எதை போட்டு மறைக்க என தெரியாமல் யாரோ கதை வசனம் எழுதி கொடுத்த திசை திருப்பும் நாடகங்களில் நடிக்க கிளம்பியிருக்கும் திரு மு க ஸ்டாலின் அவர்களே, வெற்று விளம்பரங்களால் மக்கள் வயிற்றை நிரப்ப முடியாது. சர்வாதிகாரி என்று தன்னைத்தானே சொல்லிக் கொண்டால் மட்டுமே சட்டம் ஒழுங்கை சீர் செய்துவிட முடியாது. இரும்புக்கரம் என்று வாய்க்கிழிய வீரவசனம் பேசினால் மட்டும் தனி மனித பாதுகாப்பை உறுதி செய்துவிட முடியாது. விடியா ஆட்சியில் மீதம் இருக்கின்ற சிறிது காலத்திலாவது மக்கள் மீது உண்மையான அக்கறையுடன் ஆட்சி செய்து சட்டம் ஒழுங்கில் கவனம் செலுத்தி பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வலியுறுத்துகிறேன் என எதிர்க்கட்சித் தலைவர் edappadi k palaniswami தனது அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார்.